ஃபுல்லாவே உள்ள இதாக இருக்கு. அது கட் பண்ணி போட்டால் நிற்கும். இது போட்டால் காயாது.
அப்படி
இல்லைன்னா தண்ணி இல்லாமல் காய நிற்காது.
ஆ ஃபுல்லா பாக்கணுமோ?
ஃபுல்லாக கட் பண்ணிட்டு டீ போட்டு அந்த இதுதான் துருவி துணி போயிருக்கு.
ஆ
நம்ம துருவம் இல்லாத பக்கத்தில் அது லீக் இல்லை, இல்லை சொல்கிறேன்,
அதுல இல்ல எந்த ஆ ஆமா. அது இவங்கதான் பாக்கணும். நம்ம தொட்டோம்னா பண்ண முடியாதுன்னு சொல்லிதான் அப்படியே வச்சிருக்கேன்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம தொட்டோம்னா
அந்த சொன்னேன்ல, அந்த பைப்புக்கு நீங்க சொன்னீங்கல்ல என்ன காஸ்ட்லியா வாங்கி போட்டுருக்கலான்னு.
ம் அப்படியா?
ஓனர் குடுக்கலண்ணா. அவர் சொல்லிட்டாரு, இதுக்கெல்லாம் நீங்க தான் பாக்கணும். கதவு பூச்சி வந்துடும், அதனாலதான் சாத்தி வைக்கிறது. நீங்க தான் பாக்கணும் அப்படி சொல்லிட்டு குடுக்கல. இப்ப எல்லாம் விவரமா இருக்கிறாங்க. நீங்க அன்னைக்கே என்ன காஸ்ட்லியா வாங்கி போடலாம் அப்படின்னு சொன்னீங்க. மாட்டுங்கன்னு சொல்லிப்புட்டு ஒரு பைசா சொ சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு லட்சம் பத்து லட்சமா தான் நாங்க கா- பார்க்க முடியும். அப்ப நம்ம இதெல்லாம் தொட்டோம்னா உடஞ்சு போச்சுன்னா.
அதுதான் சொல்றேன். அது வந்து தொட்டு கலட்டோம்னா அந்த சாயிண்ட் அதோட வருது.
ஆமா
வரும்போது டக்குன்னு விட்டுருச்சுன்னா எனக்கு திருவு எடுத்து நிற்கிது.
ஆமா.
உடனே பார்த்தா அது அப்படியே விட்டு ஓட்ட முடியும் ஓட்டணும்.
சரி, அப்படியே விட்டுருவான்.
அதுக்குன்னு சொல்ல வந்தேன். அந்த இடத்துல லீக் வரல.
சரிண்ணா சரி.
இதே தொட்டோம்னா நம்ம எப்படியும் இப்போ அசைக்காம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆமா, அது உண்மைதான்.
டக்குன்னு உடனே மாற்றி ஆகணும். இப்போதைக்கு அப்படியே இருக்கட்டும்,
சரி, அப்ப
பார்த்துக்குவோம்.
அதான் அப்படி வந்து சொல்லிட்டு போறாங்க.
அதனால இந்த ஏர் வாங்குறாங்க.
ம்.
ஏர் வாங்கினா ஏர் வாங்க இது திருன்னு அடிக்கக்கூடாது.
இங்க அது வந்து அந்த பக்கம் உள்ளது தானே, இதுக்கு இல்ல.
எல்லாத்துக்கும் என் பைப் வந்து இப்படிதான் இறங்கும்.
அப்படியா? ஆ அது அந்த பக்கம் உள்ளது லாக் பண்ணி கூட வச்சிடலாம். ஆனா கீழ தானே போக கூடாது.
பார்க்கலாம், தொடாதீங்க. இப்படி இருக்குது இடமா ஏரியா பார்த்துக்கணும்.
ஆ சரி சரி.
உங்களுக்கு இந்த லீக்கில் இல்லைக்கா.
ஆ
அந்த நாளைக்கு நான் வரும்போது நாளைக்கு நாளான்னைக்கு வருவேன். நாளைக்கு காலையில் வேலைக்கு போகிறேன். சீக்கிரம் முடிஞ்சுன்னா வந்து மாட்டி கொடுத்துருவேன். ஒரு நாள் டக்கு ஒரு நாள் கூட வந்து மாட்டேன்.
ஓகே ஓகே. ஆ சரி, உங்களுக்கு ஃப்ரீயா அங்கிட்டு வரையில மாட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ
ஸ்கூலுக்கு வருவீங்கல்ல, அப்ப இல்லன்னா இந்த இவங்க வீட்டுக்கு வரையில வந்து மாட்டி கொடுத்துருங்க ஒண்ணும்.
ஆமாம், மிஷின் போட்டால் தான் மாட்ட முடியும்.
ஆ சரி.
ஆமாம், அங்கே போனால் வெளிச்சம் இருக்காது. இந்த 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 லைட் வெளிச்சம் தெரியலையோ?
ஆமா, தெரியல சுத்தமா. மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டாச்சு. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன்.
இது படிக்கையில இருட்டா இருக்குது அதுகளுக்கு, அதுக்காக தான் மாத்திருவோம் அப்படின்னு.
ஆமா ஆமா, அது மாத்தேன் மாத்தேன்.
ம்
அது சொல்லி பரவாயில்ல, மிஷின் சொல்லிருக்கேன்.
நான் தான் மறந்துட்டேன் சுத்தமா.
அது என்ன தண்ணி வருதுன்னு பாருங்க. வைப்பர் சொன்னா ஏதாவது
ஆ.
இந்த வைப்பரே விழுமா எப்பவுமே.
தண்ணியா நல்லா நல்லா விழுகுமே.
ஆ, பொடி பொடியா வந்து
அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இது நல்லா விழுகுமே. உள்ள எதுவும் அடப்பு இருக்கோ?
இந்த இந்த மாதிரி.
தண்ணி கத்திரிக்காய் அப்படித்தான் இருக்குதே. இருபது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாரு. நல்லா கத்திரிக்காய் பாருங்க, அச்சா தண்ணியா இருக்கு, விதையே இல்லை.
சும்மா.
ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் கட் பண்ணிட்டோம்.
சரி,
ஆ சரிங்கண்ணா.
போன் அடிச்சா.
ஆ ஃபோன் அடிச்சிட்டாங்க. சூப்பராக மஞ்சட்டியில் வதங்கிடுச்சு. கொஞ்சம் புளித்தண்ணி ஊற்றுவோம். புளித்தண்ணி சூப்பரான புளிக்குழம்பு நல்லா மிக்சிங்காக சூப்பரான காய்கறிகள், அருமையான குழம்பு இன்னைக்கு. இன்னும் உப்பு போடலை குழம்பு நல்லா கிளறி விடுவோம். மஞ்சட்டியில் வைக்கிற புளிக்குழம்பு அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் பாருங்களேன் எவ்வளோ நிறையா இருக்குன்னு. ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் அவ்வளோ நிறையா இருக்குது. இந்த சட்டி வேறு காஞ்சிடுச்சு, வெடிக்க போகுது. எண்ணெய் ஊற்றணும்.
இதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். குட்டியான அழகான தாச்சி.
இங்க இருப்பாங்களா?
இந்த எண்ணெய் எடு.
இங்க இருப்பாங்களா?
உன்னை படிக்க சொன்னா உனக்கு படிக்க முடியல.
இப்பதான் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன், ஓகேவா? ஏன் கத்திடுறது உடனே?
உப்பு எடுத்துக்கோ. உப்பு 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 மட்டும் அள்ளி கொடுத்துட்டு போ, குழம்புக்கு போட.
நான் வரல, நான் ஓகே. ஆனா நான் வரலன்னா என்ன பண்ணிட்ட?
சரி போடு. ஆச்சு, படிக்க முடியல பிள்ளைங்களுக்கு. நல்லா வலிக்குது. இந்த எண்ணெய் நெய்யில் ஆ ஒரு கிண்ணத்துல போட்டு கொடு. சரி வேர்க்குது வேற. அவரைக்காயை எடுத்து கொடுத்துரு. அந்த பச்சை மிளகா வாங்கி அவரைக்காய் நல்லா வலிக்குது அத்தை. வெயில் செமையா போடுது.
போகும்போது அம்மா போயிடுச்சு.
ஏன் அங்க போயிட்டு எங்க போறது?
எந்த டைம் வாங்கலான்னு பன்னெண்டு சி பதினொன்றரை.
மணி என்ன? கிளம்பு படி சீக்கிரம்.
நான் ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கேன், படிச்சிட்டேன்.
சரி நான் வந்து வெயில் மண்டை வலிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ வந்துட்டேன். இப்போ வந்து அடுப்பு அமர்ந்து போச்சு. இதை வந்து சரி பண்ணணும். இப்போ அங்கே இருந்துச்சுன்னா இங்கே அமர்ந்துடுது. இப்போ நம்ம வந்து அவரைக்காய் பொரிக்க போகிறோம். இதுதான் அந்த கல்லை போட்டு சமைச்சது. இந்த மாதிரி குட்டி அடுப்பில் வந்து ஒழுங்காக வராதுன்னு இந்த விறகு வச்சாதான் எரியுது நல்லா, இல்லைன்னா அமர்ந்துடுது. இந்த மூங்கில் கம்பு தான் நல்லா எரியுது. தலை வலிக்குது. இப்போ உப்பு போடுவோம். குழம்புல உப்பு போடல. ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம அடுப்பில் சமைச்சு. மழை வேற பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, டைமிங் ஒத்து வரல. இப்போ பாப்பாவுக்கு ஆஃப்டர்நூன்னால நம்ம இன்னைக்கு விறகு அடுப்புலேயே சமைச்சிட்டோம். இப்போ அவரைக்காய்க்கு கடுகு முடிஞ்சிருச்சு, எடுக்கணும். கடுகு ஜீரகம் போட்டோம். கருவேப்பிலை போட போகிறோம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. வெங்காயம், குடமிளகா இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா முழுசா இருந்துச்சு, அதனால சாதத்துக்கு கூட கட்டலாம். ஆனால் அவள் மிதிச்சிட்டா பாப்பா, மிளகான்னு தெரியாம ஏறி, அதனால இதுலயே போட்டுடலாம். நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம் பொடலங்காய். அவரைக்காய் நல்லா புழிஞ்சிட்டு இதையும் போட்டு வேக வைக்கலாம். நைஸ் உப்பு போட போகிறோம். அவரைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஆனால் அடுப்புதான் கொஞ்சம் லேட் ஆகுது எரிய. இந்த விறகு வச்சா தாங்க நல்லா அடுப்பு எரியும், சொல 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 சொலன்னு. அதனால ஒவ்வொரு விறகு வச்சிருக்கேன் இதை நான். ஏன்னா அகத்திக்கீரை வேற பொரிக்கணும். நல்லா வெந்துட வரட்டும். மூடி போடணும் புளிக்குழம்புக்கு. அவரைக்காய் வந்து நல்லா வெந்துடும், தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். கிண்டி கிண்டி விடணும்னா சின்னமாயிடுச்சு. வெந்துருச்சுன்னா நல்லா இறங்கிரும். கத்திரிக்காய் நல்லா தோட்டத்து கத்திரிக்காய் என்னன்னு தெரியல, மூடிட்டாங்க. கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. போய் வாங்கன்னு நல்லா ஒரு ஆறு கத்திரிக்காய் இருக்கும், இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. செமையா இருக்குங்க கத்திரிக்காய், சூப்பராக கத்திரிக்காய். இந்த விறகுலாம் வேஸ்டாக தான் இருக்குது. அந்த ரெண்டு விறகு தான் இப்போ எரியுதே. அமர்ந்துருச்சு அது. இதை ஊதாங்கொலை, இதை வச்சு ஊதுனோம்னா எரியுது. அப்பெல்லாம் இரும்புல வச்சிருப்பாங்க எங்க அம்மா வீட்லலாம்.
அருமை அருமை. புளிக்குழம்பு செமையா ரெடி ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக பாப்பா இல்லையா இருந்திருக்கேன். ஐஸ் உப்பு தான் போடணும். தேங்காயை உடச்சிட்டு வந்துடுறேன். இதுக்கு அவரைக்காய்க்கு உப்பும் தேங்காயும் எடுத்துட்டு வந்துடுறேன். தேங்காயை உடச்சிட்டு வந்துடுவோம். உப்பு தேங்காய் பிடிக்கிறதுக்கு தான் டம்ளர் எடுத்துட்டு வந்துட்டேன். தேங்காயை உடச்சிட்டு வந்துடுவோம்.
அவ்வளவு தண்ணியும் கீழே போயிடுச்சு.
சூப்பராக உடஞ்சிருக்கு பாருங்க. ஒரே உடையிலான தண்ணி நிறைய வந்துருச்சு, எல்லாம் கீழே ஊற்றிடுச்சு. தேங்காயை திருவிட்டு வந்துடுவோம்.
மெதுவா உடைக்கணும்.
ஆமா,
நான் மெதுவா உடைக்கிறேன்.
மெதுவா உடைச்சாலும் மெதுவா உடைச்சா உடைய மாட்டுது. அதனால ஓங்கி உடைச்சா டக்குன்னு தண்ணி பூரா கொட்டி போச்சு. நல்லா ஒரு டம்ளர் இருந்திருக்கும்.
அதான் அதான். லவ்டி லவ்டின்னு கத்துனா ஒரு நாள் கண்ணாடி.
வாங்குறவன் இல்லையோ டெய்லி வந்து கத்திரா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம். மாமனார் தூங்காம தூங்க விட மாட்டேட்டாங்கன்னு திட்டுவாங்க. தேங்காய் பூ வந்து திருவிட்டு வந்துட்டான். ஹாய்மா, ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா போட போகிறோம். இந்த குட்டி அடுப்புலன்னா நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கல்லில் போட்டு நாலு விறகு எடுத்து வச்சோம், சூப்பராக அது வாட்டுக்கு வெந்துட்டு இருக்குது. இங்கே புளிக்குழம்பு கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. வாங்க புளிக்குழம்பு பார்க்கலாம். இப்படி அப்படியே அருமையான புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. மசாலா ஃபுல்லாக இதில் தான் வேக விட்டு நல்லா, ஏன்னா ஒரே கொதியில் வெந்துடும். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சூ வெண்டைக்காய் போட்டு சூப்பரான காரக்குழம்பு ரெடி. காரக்குழம்பு எடுத்துட்டு இப்போ கீரை பொரிச்சிருவோம். இது அகத்திக்கீரை. அகத்திக்கீரை சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, இன்னைக்கு என்ன ஏமாத்தியா?
ஆஹா, கீரை வாங்க போனேன், கீரை கிடையாது. அதனால சரி இந்த கீரை தான் அந்த அரியக்குடிக்காரவங்க வச்சிருந்தாங்க.
நல்லா இருக்கும்.
அந்த கீரை அன்னைக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு செஞ்சேன், சூப்பரா இருந்துச்சு. ம் சரி இன்னைக்கு வா, அதை அவங்க வச்சிருந்தாங்க. கடையெல்லாம் எடுத்து கிளம்பிட்டாங்க.
நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது.
ஆமா, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அகத்திக்கீரை. சரி நம்ம செய்வோம், நம்மளாரும் சாப்பிடுவோம் அப்படின்னு. அன்னைக்கு கழனி வச்சு சூப்பரா இருந்துச்சு.
ஆமா.
நம்ம கொலஸ்ட்ராலும் செக் பண்ணலை, ஒன்றும்.